தமிழ்நாட்டுடைய தொழில்துறை அமைச்சர் ராஜா அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்தார் உயர்ந்து பல இடத்தில் நான் பேசிட்டு அதற்கு அவர் பதில் விதமாக ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழக ஆட்சியில் உதய திட்டத்தில் அது ஒப்பந்தம் போட்ட காரணத்தில் தான் விலை உயர்ந்து விட்டது என்று ஒரு தவறான செய்தியை பொய்யான செய்தியை பரப்பி வருகிறார் உண்மையிலேயே உதய திட்டம் நாடு முழுவதும் இருக்கின்ற திட்டம் எல்லா மாநிலம் கையெழுத்து போட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு விட்டார்கள் நாம் இரண்டு விதிகளை நாம் நிபந்தனை விதித்தோம் ஒன்று மூன்று மாதத்திற்கு ஒருமுறை மின் கட்டணம் உயர்த்த வேண்டும் என்ற கட்டுப்பாடு நீக்கப்பட வேண்டும் விவசாயிகள் பொம்பு செட்டுக்கு மின் இணைப்பு கொடுப்பதிலே மீட்டர் பொருத்தக்கூடாது இரண்டு நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் உதவி திட்டத்தில் நாங்கள் கையெழுத்திடுவோம் என்று சொல்லி அந்த மத்திய அரசுக்கு நம்முடைய நிபந்தனையை சொன்னோம் அவரது நிபந்தனையை ஏற்று

ஒரு பையான செய்தியை மக்களிடத்தில் பரப்பி வருகிறார்கள் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் நேரத்தில் சுட்டிக்காட்டி விடுகின்றேன்